கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மரணம் ஒருவனை வந்தடைவதற்கு குறிப்பாக மூமின்கள் என்பவர்கள், அல்லாஹுவை அஞ்சியவர்கள் என்பவர்கள், அல்லாஹுவின் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டவர்கள் என்பவர்கள் இந்த மரணத்தை நேசிப்பார்கள், இந்த மரணத்தை நேசிப்பார்கள், விரும்புவார்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொன்னார்கள். இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள் தங்களுடைய புத்தகத்திலே நாலாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்ப அல்லாஹு லிகாஅஹு. யார் அல்லாஹுவை சந்திக்க விரும்புகிறார்களோ, யார் அல்லாஹுடைய சந்திப்பை விரும்புகிறார்களோ அவர்களை சந்திக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். சுப்ஹானல்லாஹ். யார் அல்லாஹுவை சந்திக்க விரும்புகிறார்களோ அவர்களை சந்திக்க வேண்டும் என்று யார் விரும்புகிறார்கள்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புகிறான். வமன் கரிஹ லிகா அல்லாஹி கரிஹ அல்லாஹு லிகாஅஹு. யார் அல்லாஹுவின் சந்திப்பை வெறுக்கிறார்களோ அவர்களுடைய சந்திப்பையும் அல்லாஹ் வெறுக்கிறான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த ஹதீஸை அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்த பிறகு கேட்டார்கள், ஃபகுல்து யா நபியல்லாஹ் அகராஹியத்துல் மௌத் ஃபகுல்லுனா நக்ரஹுல் மௌத். அல்லாஹ்வுடைய தூதரே, மரணத்தை வெறுப்பதையா நீங்கள் சொல்கிறீர்கள்? நாங்கள் எல்லோருமே மரணத்தை வெறுக்கிறோமே, மரணம் எங்களை இப்போது வந்தடைய கூடாது என்பதை நாங்கள் விரும்புகிறோமே, நாங்கள் வெறுக்கிறோமே, அதையா அல்லாஹ்வுடைய தூதரே சொல்கிறீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள், ஃபகால லைஸ கதாலிக். ஆயிஷா அவர்களே, அது அப்படி அல்ல. வலாக்கின்னல் முஃமின, மூமினுக்கு எப்படி தெரியுமா? இதா புஷ்ஷிர பிரஹ்மத்தில்லாஹ் வ ரித்வானிஹி, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பற்றி, அல்லாஹ்வுடைய அருளை பற்றி, அல்லாஹ்வுடைய சொர்க்க வாழ்க்கையை பற்றி சொல்லப்பட்டால் அஹப்ப லிகா அல்லாஹ், அதை பற்றி கேள்விப்பட்டாலே அல்லாஹ்வை சந்திப்பதை விரும்புவான், அல்லாஹ்வை சந்திப்பதை விரும்புவான், அந்த நாளை அந்த வாழ்க்கையை அடைவதை விரும்புவான். ஃபஹப்ப அல்லாஹு லிகாஅஹு, அப்படி அவன் அதை விரும்பும் பொழுது அல்லாஹ்வும் அவனை சந்திக்க விரும்புகிறான். வ இன்னல் காஃபிர, நிச்சயமாக காஃபிர்கள் தான், இதா புஷ்ஷிர பிஅதாபில்லாஹ், அல்லாஹ்வுடைய அதாபை பற்றி, வேதனையை பற்றி அவர்களுக்கு நற்செய்தி சொல்லப்பட்டால், வ சஹஃபி, அல்லாஹ்வுடைய கோபத்தை பற்றி சொல்லப்பட்டால், கரிஹ லிகா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய சந்திப்பை வெறுக்கிறான், அந்த வேதனையை அடைவதிலிருந்து வெறுத்து ஒதுங்குகிறான். வ கரிஹ அல்லாஹு லிகாஅஹு, அவனை சந்திப்பதையும் அல்லாஹ் வெறுக்கிறானா விரும்புகிறானா? அல்லாஹ் வெறுக்கிறான் என்று பதில் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, யோசித்து பாருங்கள். நாம் அல்லாஹுவை சந்திக்க விரும்புகிறோமா? நம்மை மரணம் வந்தடைவதை நாம் விரும்புகிறோமா? மரணத்தை நேசிக்கக்கூடிய கூட்டமாகவா நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய அரசர்களுக்கு அறிவிப்பு செய்தார்கள். நாங்கள் யார் தெரியுமா? இன்ன மஇய கௌமன் யுஹிப்பூனல் மௌத கமா துஹிப்பூனல் ஹம்ர வல் ஹயாத. ருஸ்துமே, நீ உலகத்தையும் மதுவையும் நேசிப்பது நேசிக்கக்கூடிய கூட்டத்தை வைத்திருப்பதை போன்று, உலகத்தையும் மதுவையும் நேசிக்கக்கூடிய கூட்டத்தை வைத்திருப்பதை போன்று நாங்கள் மரணத்தை நேசிக்கக்கூடிய கூட்டத்தை வைத்திருக்கிறோம். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட அறிவிப்பு பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அருள் செய்வானாக.